டேய், எழுத சொன்ன மேல என்ன பாத்துக்கிட்டு இருக்கு பைபிள்ல?
அப்பா, தகராறுக்கு சின்ன போறதா பெரிய போறதா யோசிச்சுட்டு இருக்கப்பா.
இதுல யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
அப்ப நீ சொல்லு.
நான் சொல்லவா? அதாவது சின்ன தகராறுனா சின்ன ரா போடு, பெரிய தகராறுனா பெரிய ரா போடு.
ம்
ஐயா, என்ன சொல்ற, என்ன சொல்ற? உன் பரம்பரைக்கே படிப்பு வாசனை கிடையாது. இந்த லட்சணத்துல பையனுக்கு நீ படிப்பு சொல்லி கொடுக்குறியாக்கோ?
ஏய், இன்னும் எக்ஸ்ட்ரா பத்து கொட்டு கூட கொட்டிட்டு போ. என் பரம்பரையை பத்தி பேசுனா பல்ல கடிச்சு முழுங்கி விடுவேன்.
பொல்லாத பரம்பரை, பீத்த பரம்பரை.
என்ன தண்ணி கண்ட என் பரம்பரையில?
பின்ன என்னயா, என்ன கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ நல்ல துணிமணியா கட்ட ஆரம்பிச்ச.
ஏன் அதுக்கு முன்னால
அதுக்கு முன்னால காக்கி டவுசர்ல பச்சை ஓட்டு சிவப்பு ஓட்டுன்னு ஒட்டு ஓட்டா போட்டுக்கிட்டு திரிஞ்ச.
அதையாச்சும் போட்டு தெரிஞ்ச அடிச்சு அடி கைய முடிய.
என்ன அடிக்கிற கை வாங்கிட்டியா? இருவ
டேய் டேய் இருடா. டேய் டேய் ஓட்டா பச்சை அடிக்கிறாங்க.
பாருங்கப்பா. ஏமா கட்டின புருஷனை புள்ளை விட்டு அடிக்க வச்சிட்டு இருக்க, பாவம் இல்ல அவரு.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதை கேட்கறதுக்கு நீ யாரா? எடுத்த பையன் மாமனே.
எது எடுபட்ட பையலா?
ஐயோ, இங்க பாருங்க.
டேய், ஏடா என் பொண்டாட்டி அடிக்க வர்ற? என் பொண்டாட்டி நான் ஆயிரம் அடி வாங்க வேண்டாம், ஆனா என் பொண்டாட்டி எவனையும் அடிக்க விட மாட்டான்.
ஐயோ நான் அடிக்க வரலீங்க, உங்க சத்தம் ஏன் ரோட்டு கேக்குது? பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது இல்ல?
நீ பப்ளிக்கா?
ஆமா சரி அதை விடுங்க. அப்படின்னு உங்களுக்கு ஒரு தகராறு
தகராறுல தான்டா தகராறு இழுச்சாப்பல. என் புள்ள தகராறுக்கு சின்ன ரா போடணுமா பெரிய ரா போடணுமான்னு கேட்டுக்கிட்டான். அதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீ தகராறுக்கு வந்துட்ட.
அப்படின்னு தப்பா கேட்டாம தகராறு ஏன் சொல்றீங்க நீங்க? சண்டைன்னு சொல்லி கொடுக்க வேண்டியதானே?
அதானே.
சண்டை சின்ன போறதா பெரிய போறதா?
எப்பா, அட கூறுகட்ட பையன் மாமனே, திரும்ப திரும்ப அதே கட்டு தொலைக்காதடா.
ஏய், அவன் தப்பு பண்ண அவனை திட்டுற, என்ன ஏண்டி திட்டுற?
அவனை பெத்ததுக்கு ஒண்ணு தானே திட்டணும்.
ஏய் இப்பாட்டுங்க, அற்புதமான கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டு நிமிஷம் நல்ல பிள்ளை பெற்றிருக்கீங்க, அவனை போய் திட்டுறீங்களே. தம்பி இங்க வா. தம்பி, சின்ன சண்டைனா சின்ன போடு, பெரிய சண்டைனா பெரிய நா போடு.
பாக்கியா
அகை விடு.
அண்ணே வாங்க, இப்படி
அண்ணே கொஞ்சம் இப்படி வாங்கண்ணே, கொஞ்சம் வாங்க.
எதுக்குங்க பாராட்டலாம், என்ன தெரிஞ்சு
வாங்க
என்ன பிரமாதம், எந்த
சொல்லுங்க விடுங்க.
வாங்கன்றல.
ஸ்கூல்ல படிச்சீங்க? ஏடா ஏடா என் குடும்பத்துல ஏற்கனவே சண்டைக்காரா இருக்கு.
இந்தாயா, நல்லா தின்னுப்ட்டு தின்னுப்ட்டு மலை மாடு மாதிரி மல்லாந்து படுத்துக்கிட்டு இருந்தா எப்படி? வந்து கூட மாட கீரை ஆஞ்சு குடுக்கறது.
மலை மாடா? அடியே, நீ இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ. ஏன்னா உன் வீட்டுல வந்து உட்காந்துருக்கல, அதனால மலை மாடம்ப.
அம்மா அம்மா, பக்கத்து வீட்டுல வடை பாயசம் தராங்கம்மா, நம்ம வீட்டுல செய்யுமா.
என்னடா பக்கத்து வீட்டுல அவங்க அப்பாவுக்கு தேவசம்.
அப்புறம் நம்ம அப்பாக்கு எப்பமா தோசை?
பாவி வரப்பா, வெள்ளிக்கிழமை அதுமா என்ன பேச்சு பேசுற? பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? அவனை ரெண்டு சாத்து ஆத்துங்க.
டேய், ஏய் ஓடாத ஓட சொன்னாக்க.
ஐயோ மாமா அடிக்கிறாரு, ஐயோ மாமா
டேய் அப்பா அம்மா.
என்ன இது? இவன் என்ன மாமனா மச்சானா? எப்ப பார்த்தாலும் வம்பிழுத்துக்கிட்டு என்னடாச்சு?
அது இல்ல மாமா, நமக்கு தான் சொந்தமா வீடு இருக்குது, சொன்ன இல்லாம எத்தனை நாள் தான் இங்க இருக்கணும்னு கேட்டதுக்கு அடிக்க ஓட்டியாரு மாமா.
சிறுசுங்களுக்கு இருக்கிற சூடு சோரண பெருசுங்களுக்கு இல்லாம போயிடுச்சு. போ போ போ, போய் விளையாடு போ. சரியான காட்டம்.
என்னங்க கூப்பிட்டீங்களா? ஓ இல்லையா, பாக்கியா.
என்னங்க?